மடப்புரம் கிராமத்துடைய சகோதரர் Ajithkumar இறப்பு நிகழ்ச்சி என்பது வேதனைக்குரிய விஷயம். இப்பொழுது அந்த வீட்டில் போய் அவங்க அம்மா, அவங்க சித்தி, அவங்க தம்பி எல்லாத்தையும் பார்த்து வந்தேன். வருத்தத்துக்குரிய விஷயம் இது. இந்த அரசு வந்து கண்காணிக்காமலேயே இந்த மாதிரி நிலைகள் ஏற்படுகிறது. இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா நிறைய இடத்துல கையை முறிச்சுக்காங்க, காலை முறிச்சுக்காங்க, தூக்கி கொண்டு உடைக்கிறது, அடிக்கிறது, சட்டத்தை மீறி செய்கின்ற செயல் காவல்துறை செய்கிறது நாங்கள் நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். இதை ஏற்கனவே நாங்கள் கண்டனம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டனம் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி எல்லாம் தூக்கி கொண்டு அடிக்கிறது, கை ஒடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் Ajithkumar ஐ பொறுத்த மட்டும் ஒரு நல்ல பையன், ஒரு நித்த கூலி வேலை செய்கிற ஒரு சாதாரண பையன், சாதாரண குடும்பத்தில் உள்ளவன். அவனை கொண்டு போய் இப்படி கொடுமையா கொல்லதுக்கு அவசியமே இல்லை. காரணம் யாரோ நிகிதான் ஒரு டாக்டர் யாரையோ சொல்றாங்க. அந்த பொம்பளை ஏன் அரெஸ்ட் பண்ணல? அரசு எதுக்கு அவளை அரெஸ்ட் பண்ணல? அவ தானே தூண்டுதல் காரணம். இந்த Ajithkumarுடைய கொலைக்கு காரணம் தூண்டுதல் அந்த நிகிதாங்கிற பொம்பளை. அந்த பொம்பளை மேல நிறைய தளத்துல வருது, அவ பூரா சீட்டிங்னு சொல்லி. அந்த சீட்டிங்குக்கு சப்போர்ட் பண்ண அதிகாரி யாரு? செக்ரட்டரியேட்ல இருந்து போன் வந்தா தகவல் தான், அது உண்மையா பொய்யா நீ பத்திரிகை செய்திகள் நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க தான் கேட்கணும். இதை முதலமைச்சர் ஏன் வெளிப்படையா அவங்களுக்கு காசு கொடுத்துட்டா, 3 சென்ட் இடம் கொடுத்துட்டோங்க, அதை கொடுத்துட்டோம், வேலையை கொடுத்தா அந்த உயிர் வெளியே வந்துருமா? உண்மையான அக்யூஸ்டா அந்த பொம்பளை தான். அந்த பொம்பளை ஏன் அரெஸ்ட் பண்ணல? இன்ன வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. உயர் அதிகாரி யாரு? இந்த உத்தரவு கொடுத்தது யாரு? இவனை இம்சப்படுத்த சொன்னது யாரு? இவனை கொடுமைப்படுத்த சொன்னது யாரு? அந்த அதிகாரி மேல ஏன் கொலை வழக்கு பதிவு பண்ணல? ஏவனவன் மேல தானே நீங்க கேஸ் ஃபைல் பண்ணணும். யார் தூண்டினானோ அவன் மேலதான் ஃபைல் பண்ணணும். எந்த அதிகாரி இன்ஸ்ட்ரக்ஷன்ல இந்த Ajithkumar ஐ அடிச்சு கொன்னாங்க? அந்த அடிச்சு கொண்ட காவலர்கள் 5 பேரை கைது பண்ணிருக்கீங்க, சரி. அதை சொல்லி செய்ய சொன்னது யாரு? அங்க நிகிதாவுடைய பொம்பளை யாரு? அவளுடைய பேக்ரவுண்ட் என்ன? இந்த நான் என்ன சொல்றேன், அந்த செயினும் மோதிரம் எல்லாம் இத்தனை பவுன் இருந்ததெல்லாம் பொய், பொய்யான தகவல் சொல்லி அந்த பையனை வந்து அடிமை குடும்பம் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் கேள்விப்பட்ட லெவல்ல அந்த பொம்பளை வந்து வண்டி அவங்க அம்மாவை வச்சு வண்டி தள்ள சொல்லியிருக்காங்க, என் மாட்டுன்னு சொல்லியிருக்கான், 500 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, முடியான் இருக்கான். முடியா நீ ஏன்ட்ட சொல்லியான்னு சொல்லி அப்பவே வர்மமா சொல்லிட்டு உள்ள போய் வேற ஆளை வச்சு வண்டி தள்ளி கொண்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி பணம் எடுத்துட்டான், நகை எடுத்துட்டான்னு சொல்லி ஒரு பொய்யான பொய் புகாரை கொடுத்துருக்கதா நான் கேள்விப்படுறேன். அது உண்மையா பொய்யான்னு இருக்கிறவங்க தான் விசாரிக்கணும். சிபிசிஐடி, எஸ்பிசிஐடி போற எல்லாம் அவங்க தான் விசாரிக்கணும். ஆனால் நகை என்பதே பொய். அந்த வீட்டுல போய் நீங்க ஏன் சர்ச் பண்ணல? நான் நகை வந்து கோயிலுக்கு போறேன், எதுக்கு கார் உள்ளுக்கு வச்சு பூட்டிட்டு எதுக்கு போறா? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும்.
வெறுப்புறவு அவன் மேல இந்த கொடூரம் என்ன, இவன் வந்து வேலை செய்யலைங்கிற ஒரே காரணத்துக்காக, அவளுக்கு வந்து எடுபடி வேலை செய்யலைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த தம்பியை வந்து Ajithkumar அடிச்சு கொன்றிருக்காங்க. இது கண்டனத்துக்குரியது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. அரசு நடவடிக்கை எடுப்பது வந்து துரிதமா எடுத்துக்கணும்னு சொல்லிருக்கீங்களே தவிர அந்த பொம்பளையை ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவளால தான் இந்த கொலை நடப்பட்டது. அந்த அவளுடைய அதிகாரி அவளுக்கு தூண்டி அதிகாரிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யாரு? அந்த அதிகாரியை ஏன் கைது பண்ணல? ஸோ இதெல்லாம் நீங்க செய்யணும். இப்போ கோர்ட்டு, மதுரை கோர்ட்டே வந்து பயங்கரமா கண்டனம் கொடுத்துருக்குது. இது வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? இந்த மாதிரி நிலையெல்லாம் ஏற்படக்கூடாது என்பதுதான் தம் மாண்புமிகு முதலமைச்சரை நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். ஆனா நடவடிக்கை சரியில்லை. அந்த பொம்பளையை அரெஸ்ட் பண்ணணும். அந்த நிகிதாங்கிற பொம்பளையை அரெஸ்ட் பண்ணுங்க. அவளால் தான் அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதனால தான் ஒரு ஏழை மாணவன் இளைஞர் ஒருத்தர் செத்துருக்கான். கல்யாணம் கூட ஆகலை, 27 28 வயசு தான் ஆகுது. அப்பேற்பட்ட நிராயுத பாணியா இருக்கிற குடும்பம் இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கு. காரணம், அவன் தான் மூத்தவன், அவன் தான் குடும்பத்துக்கு எல்லாமே நிலைநாட்டணும். நீங்க காசு கொடுத்துட்டாப்புல குடும்பம் சாதிச்சிட முடியாது. குடியிருக்க கூட வீடு கிடையாது. ஏதோ 3 சென்ட் நான் கொடுத்துட்டோம் வச்சிருந்தோம்ல, 3 சென்ட் கொடுத்தேன் கட்டி கொடுத்துட வேண்டியதானே? வீடு கட்டி கொடுக்க உங்களுக்கு என்ன? ஒரு 50 லட்சம் கொடுத்தா அந்த குறைஞ்சா போகுது. கட்டி கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க. அரசுகிட்ட இல்லாத பணமா இங்க இருக்கிற மந்திரியை கட்டி கொடுக்க சொல்ல வேண்டியதானே? பணம் இல்லாமலா வச்சிருக்காங்க? எல்லாம் சும்மா கண் துடைப்புக்கு மக்களை ஏமாத்த வேண்டாம். இந்த மாதிரி கொடுமைகள் தமிழ்நாட்டில் இனிமேல் நடக்கக்கூடாது. இது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி இழிநிலைகள் யாருக்குமே ஏற்படக்கூடாது, இனிமேல் ஏற்படக்கூடாது என்பதை நான் இதை கண்டனமாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
உங்க தரப்பு நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? என்ன கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு?
அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூடிய வரையில்
இல்ல, உங்க தரப்பு கிடையாது. நீங்க அரசு என்ன செய்யணும், அது முழுமையா என்ன செய்யணும்?
அரசாங்கம் சொன்ன வீடு கட்டி கொடுக்க சொல்லியிருக்கேன். பணம் காணாது 3 லட்சமா 5 லட்சமா கொடுத்தாங்க உங்களுக்கு. அது எதுக்கு? எதுக்கு செலவுக்கா? ஒரு உயிரை கொண்டு அவன் தான் வீட்டுக்கு அவன் காப்பாற்றக்கூடிய வேணுமா? அவனை கொண்டு போய் கொண்டு விட்டு அவன் குடும்பத்துல 5 லட்சம் கொடுத்தா உயிர் வந்துருமா? அவன் குடும்பம் சரியாயிருமா? 3 சென்ட் இடம் கொடுத்தா அந்த வீட்டுல கெட்டது யாரு கட்டி கொடுக்குறது? அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். கட்டி கொடுங்க, ஒரு வீடு கட்டி கொடுத்து உட்கார வைங்க. அதாவது வாழ்வாதாரத்துல அவங்களா பிழைக்கிட்டு அவர் தான் கட்டி கொடுத்துருப்பாள். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவங்க கொண்டு போய் குடும்பத்தை காப்பாத்திருப்பாள். அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலை இல்லையே, அழிச்சிட்டீங்களே. அந்த பையனுக்கு ஏதோ வேலை கொடுத்தீங்க, வேலை கொடுத்தா சரியாயிருமா? அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி அவனுக்கு தானே இருந்துச்சு. அவனை அழிச்சு கொண்டு விட்டீங்களே. என்னுடைய கேள்வி, அந்த பொம்பளை ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவளால் தான் இந்த கொலை நடந்திருக்கு. அந்த ஏவல் யார்? அந்த அதிகாரி யாரு? சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை மாதிரி சொல்லுங்க. இன்னாரால் தான் இது நடந்துச்சு சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? மறைக்கிறீங்க. அப்ப அவ தானே குற்றவாளி, அந்த பொம்பளை தானே குற்றவாளி, அவளால் தான் நடந்திருக்கு. நகை வைத்ததாக சொல்வதே பொய்ன்னு சொல்றேன். இவன் வேலை செய்ய சொல்லி செய்ய மாட்டாங்கிற ஒரு வார்த்தைக்காக வேண்டி அவன் படிச்ச பையன், அறிவுள்ள பையன், அவனை வேலைக்கார மாதிரி செய்யும் போது யாராவது ஒரு வேலை செய்யற வாட்ச்மேனா இருந்தாலும் தன்மையா சொன்னா செய்வான். இவன் அதே இடத்துல சொன்ன செய்ய மாட்டான் இருக்கான். அதனாலதான் அவளை இந்த மாதிரி பொய்யான ஒரு தகவலை சொல்லி பொய்யான புகாரை கொடுத்து இன்னைக்கு அவனை கொலை செஞ்சிருக்காங்க. கொலை செஞ்சு அந்த கான்ஸ்டபிள் 5 பேரை மட்டும் 6 பேரை மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டா போதாது. அதிகாரியா அதுக்கு கொலை குற்றவாளி என்பது அந்த பொம்பளை தான் காரணம். அந்த பொம்பளையால தான் அந்த கொலை நடந்திருக்கு. அந்த பொம்பளை ஏன் கைது பண்ணல? அவன் ஏற்கனவே சீட்டிங் சொல்லி நிறைய தளத்துல வருது, உண்மையோ பொய்யோ அதையும் கொஞ்சம் விசாரிங்க, காவல்துறை விசாரிங்க. அப்படி இருந்தா அவளையும் பிடிச்சி உள்ள போடுங்க, கொலை கேஸ்ல உள்ள போடுங்க, சீட்டிங் கேஸ்ல போடுங்க, கொலை கேஸ்ல உள்ள போடுங்க. ஏவலாக இருக்கிறவ நீங்க உள்ள போடணும். அதான சட்டம். அந்த சட்டத்தை ஏன் நீங்க அரசு ஏன் மறைக்கிறீங்க? அதை சொன்னா நிறைய சேனல்ஸ்ல நிறைய பேர் முன்னா பின்னால் நிறைய பேர் வர வேண்டியிருக்கும். அதனால அதை மறைக்கிற மாதிரி தெரியுது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து முக்கியமாக A1 குற்றவாளியா அந்த பொம்பளை டாக்டரா யாரோ அவளை சொல்றாங்களா நிகிதாவா, அவன் மேல போடணும்னு சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வற்புறுத்துகிறது.
நிகிதா. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்காம இருக்கும்போது என்ன மாதிரியான ஸ்டெப்பை வந்து அரசு எடுக்கணும்?
அதுதான் கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
இப்பதான் ஏடிஜிபி வந்து எல்லா இடத்துலயும் உள்ள ஸ்பெஷல் டீம் எல்லாம் எடுங்க வைங்கன்னு இந்த சம்பவம் நடந்த பிறகு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அந்த ஸ்பெஷல் டீமுங்கிறது முக்கியமே இல்லை. இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டில் எப்பவுமே நடக்கக்கூடாது என்பதை தான் முதலமைச்சர் அவர்கள் உறுதி செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய வேண்டுகோள்.
திருநெல்வேலி தொகுதியில் நிறைய கால்கை உடைச்சிருக்காங்க, 100க்கும் மேற்பட்ட.
நிறைய பேர் 100க்கு மேல காலகை உடைச்ச நீங்களா பத்திரிகை செய்தியில போட்டிருக்கீங்களா?
திருநெல்வேலியில்
அங்கே கால் உடைப்பு, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார், நொறுக்குனார்.
24.
அந்த பொம்பளை காலை ஒடிங்களேன், நானே சொல்றேன், அதிகாரி ஒடிக்கல காலை. இல்ல, சட்டம் என்பது பணக்காரனுக்கு அதிகாரிக்கு ஒரு சட்டமா இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரு சட்டம் தானே. அந்த பொம்பளை ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? அவளை கைது பண்ணுங்க முதல்ல. அந்த நாயால தான் அந்த கொலை நடந்திருக்கு. அந்த நாயை முதல்ல கைது பண்ணி உள்ள பிடிச்சு போடுங்க. ஏன் அரசு செய்ய மாட்டேங்குது? என்ன எது தடுக்குது? அதிகாரமா, பணபலமா, அதிகார பலமா? ஏதோ ஒன்று தடுக்குது இல்ல, பிடிச்சி உள்ள போடுங்க, அப்பதான் நீதி கிடைக்கும். அந்த வீட்டுக்கு 3 சென்ட் கொடுத்துருக்கீங்களோ, வீடு கட்டி கொடுத்தா உங்களுக்கு குறைஞ்சா போது, பணமே இல்லையா?
ஒரு கோடி.
கட்டி கொடுக்க சொல்லுங்க, ஒரு கோடி ரூபா கொடுக்க சொல்லுங்களேன். அந்த குடும்பத்தை வாழ்வாதாரம் வாழட்டும், அதாவது செய்யுங்களேன். சும்மா சும்மா கண் துடைப்புக்கெல்லாம் பேசி மக்களை ஏமாற்ற வேண்டாம். இனிமேல் அந்த இழிநிலை தமிழ்நாட்டில் எங்கேயும் நடக்கக்கூடாது என்பது
அதுக்கு தான் என்ன நடவடிக்கை உங்களோட என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கிறேன். இனிமேல் நடக்கக்கூடாதுன்னா என்ன மாதிரியான?
நடவடிக்கை என்பது சட்டப்பிரகாரம் விசாரித்து எந்த குற்றவாளியாக இல்லைனாலும் விசாரணை கைதியாக இருந்தாலும் சட்டப்படி விசாரித்து நடவடிக்கை தவிர அடித்து துன்புறுத்தி ஒருவனை கொடூரம் செய்து அதை சட்டமாக ஏற்றுவது தவறுன்னு சொல்றோம். அது தப்பு.
நான் அந்த சைடு கேட்கல, பாதிக்கப்பட்ட சைடு கேட்கல, இந்த குற்றவாளிகள் சைடு அதை அடித்து கொன்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு அதான்.
தண்டனை கொடுக்கணும். ஏற்கனவே சாத்தாங்குளத்தில் உள்ள ரெண்டு இன்னும் உள்ள வெளியில வரல தெரியுமில்ல, பெயில் கொடுக்கல, நீதிமன்றம் கண்டனை கொடுத்துருக்கு. இப்ப இவங்களையும் வெளியில விட மாட்டாங்க. நான் சொல்ல A1 அக்யூஸ்ட ஏன் அரெஸ்ட் பண்ணல? அது பொம்பளையே அரெஸ்ட் பண்ணல தான் கேட்கிறேன். A1 அந்த நிகிதா தானே, அவளை அரெஸ்ட் பண்ணுங்க. அவளுக்கு A1 விட்டு அதிகாரி யாரு, அவளை அரெஸ்ட் பண்ணுங்க. யாருன்னு தெரியாம நீ மொட்டை இவனை மட்டும் அடிச்சவனை மட்டும் முன்னிக்கல. A1 யாரு, தூண்டுனது யாரு? தூண்டவனை தானே கேஸ் போடுறீங்க, அவனை ஏன் போடல? அவங்கள கைது பண்ணணும்னு நான் வேண்டுறேன். தமிழக மக்கள் முன்னேற்றம் வன்மையாக கண்டிக்கிறது. இது போல இழிநிலை தமிழ்நாட்டில் எங்கும் நடக்கக்கூடாது. இதைதான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். முதலமைச்சருக்கு துரிதமாக நடவடிக்கை போன்று அந்த அவளையும் கைது செய்து ஒரு சிறையில் அடைத்து A1 அக்யூஸ்டாக ஆக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள், மக்களுடைய வேண்டுகோள் அதுதான். நன்றி.